ஹலோ.
என்ன மேடம், எப்படி இருக்கீங்க?
ம், சூப்பரா இருக்கேன். நீங்க
நான் அருமையா இருக்கேன்.
எங்க இருக்கீங்க?
ஓ, இங்கதான் பக்கத்துல.
ம்,
அப்புறம் சரி, நீ எங்க இருக்க?
நான் எங்கேயோ இருக்கேன்.
ஹலோ, எல்லாரும் எங்கேயோ தான் இருப்போம், நீ எங்க இருக்கேன்னு கேட்டேன்.
அத சொல்ல முடியாதுன்னு சொல்றேன்ல, எங்கேயோ இருக்கேன்.
ஓ, நான் மட்டும் சொன்னேன்ல.
நீ சொல்லுவ இளிச்சவாய மாதிரி, அதுக்காக நானும் சொல்லணுமா?
அடிங். அப்போ சொல்ல மாட்டேன்.
ம், மாட்டேன்.
பெரிய அண்டர் கவர் ஏஜென்ட்டு பாகிஸ்தான்ல பதுங்கி இருக்காங்க.
ஓ, அப்ப கண்டுபிடிங்க.
ஏ, பெரிய ராணுவ ரகசியம்.
அவ்வளோ திமிரா? அப்ப கண்டுபிடிங்க ஜேம்ஸ் பாண்ட்.
என்ன, ஏதாவது ஒரு கோயில்கிட்ட ஒலாத்திக்கிட்டு இருப்ப.
ஏய், சும்மாலாம் அடிச்சு விடாத சரியா?
ஏ, அடிச்சு விடலாம் இல்லை, ஆனாலும் அந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு செமையாக தான் இருக்கு.
ம் ம் ஏய், எங்க இருக்க நீ?
நான் எங்கேயோ இருக்கேன்.
உண்மைய சொல்லு, எங்க இருக்க?
அதான் நான் சொன்னேன்ல, எங்கேயோ இருக்கேன்.
ம்,
அங்கெங்க பார்க்குற?
எங்க இருக்கான்? ம்,
ஏய், உன் காது மேலே முடி விழுறது நல்லதா இருக்கு, அதை அப்படியே விட்டுறேன்.
டேய் திருட்டு கூட்டு, இங்கதான் எங்கேயோ ஒளிஞ்சிருந்து பாத்துட்டு இருக்க, கரெக்டா?
இல்லை பிரியா,
பின்ன எப்படி எல்லாத்தையும் கரெக்டா சொல்ற?
அதெல்லாம் அப்படிதான். நமக்குள்ள ஒரு வேவ்ஸ் ஓடுதுல்ல, அதுவே சொல்லிடும் நீ எங்க இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு.
ம், சரி, இப்ப நான் என்ன பண்றேன்னு சொல்லு.
ஆ, கேட்டேன். நான் எங்க இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டே நகத்தை கடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுது. என்ன கரெக்டா?
ஆ, ஏய், மரியாதை எங்க இருக்கன்னு சொல்லு.
பா, அதுக்குள்ள கோவத்துல முகம் இப்படி செவந்துருச்சே. ஆனா இதுவும் நல்லதா இருக்கு.
சொல்லு சரவணா, இல்லாட்டி நான் நிஜமா போன் வச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
சரி சரி விடு, காண்டாவாத. அப்படியே இந்த பக்கம் பாரு,
ஆ
ரைட்ல பாரு.
ம்
இங்கிலீஷ் தெரியாதா? வலது புறம். ம்
வர வாங்க சார்.
ம்
இதான் உங்க லவ் வேவ்ஸா?
இதெல்லாம் லவ் வைப்ஸ் இல்ல. ஆனா நீ கோவில் பக்கத்துல எங்கேயாவது இருப்பேன்னு சொல்லி கூட்டு வந்துச்சுல, அதுதான் லவ் வைப்ஸ்.
இந்த வாய் மட்டும் இல்லைன்னு வையேன்.
அப்படியே வீட்டுக்கு கூட்டு போய் செல்ல பிராணி மாதிரி வச்சு கொஞ்சிக்கிட்டே இருப்பல.
ம், சோறு போடாம வாசல்லையே கட்டி போட்டுருவேன்.
ம் ம் தேவைதான் எனக்கு.
சரி, நான் ஒன்று கேட்கட்டுமா?
ம் கேள.
ம், நிஜமாவே இந்த எல்லோ ட்ரெஸ் நல்லாவா இருக்கு?
அவ்வளவா நல்லா இல்ல, ஆனா ஏதோ இருக்கு.
ம், என்ன இருக்கு?
அப்படி சொல்ல பிரியா, உன் லெவலுக்கு இந்த ட்ரெஸ் அவ்வளோ நல்லா இல்லைன்னு சொன்னேன்.
ஓ, அப்படி.
ம் நான் ஒன்று கேட்கட்டுமா?
ம் ம் கேளு.
இப்போ வேணும்னே தானே அந்த முடியை தள்ளி விட்ட. வெக்கப்படுறீங்களோ?
அப்படிலாம் இல்லை, அப்படியே கேஷுவலா.
ஓ right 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 right.
ஏய் நிஜமா?
ஏய் இல்லை இல்லை, நம்பிட்டேன் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
அப்போ நீ நம்பலல்ல?
ஆட நம்பிட்டேம்மா.
உன்ன நில்.
மா,
ம், என்னடி?
என்னம்மா அது? இவங்க போற வேகத்தை பார்த்தா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிருவாங்க போல இருக்கே.
ம், பண்ணுவாங்க பண்ணுவாங்க. அது வரைக்கும் நான் என்ன பூவா பறிச்சிட்டு இருப்பேன்?
ஆமா, நீயும் இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்க. ஆனா ஒன்னும் பண்ண மாட்டேங்கிற. எல்லாம் வேக வேகமா போதே.
ஏய், சட்டுன்னு பிரேக் போட்டு நிப்பாட்டுறதுக்கு இது என்ன சைக்கிளா இல்ல பைக்கா? இங்க பாருடி, இதெல்லாம் கரெக்டா பிளான போட்டு வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி நைஸா தான் பண்ணணும். இல்லன்னு வையே, திருப்பி நம்மளையே அதை அடிச்சிடும்.
அம்மா, நாளாக நாளாக எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அதாம்மா.
பொறுடி, கொஞ்சம் பொறு. நானும் இவளுக்கு பண்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாத்துக்கும் ஒரு நேரம்ன்றது வரும். தினம் தினம் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறதும் அதுல அப்படியே சிலுப்பிக்கிட்டு சுத்துறதும் இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு மட்டும் என்ன இனிச்சுக்கிட்டா இருக்கு?
அதுவும் இவ பண்ண காரியத்துக்கு இவ நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா நான் இந்த நிலைமையில உட்கார்ந்துட்டு இருக்கேன். எங்க வீட்ல எல்லாருக்கும் நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கவனமா வளர்த்தாங்க. குடும்பம், மானம், கௌரவம்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்துதான் ஒன்னொன்னுத்தையும் பண்ணுவோம். அது எல்லாமே என் மனசுக்குள்ள பதிஞ்சிருச்சு. அந்த காலத்துல என் பின்னால எத்தனையோ பேர் வந்தானுங்க. ஆனா இவங்க சொன்ன குடும்பம், மானம், கௌரவம்னு எல்லாத்தையுமே யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்காகவே என் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு கிடந்தேன். இந்த குடும்பத்துல பார்த்து கட்டி வச்சதுதான் உங்க அப்பா. ஆனா இவ அது எதையுமே கண்டுக்காம குடும்ப மானத்தை காத்துல பறக்க விட்டுட்டு அவ நினைச்ச வாழ்க்கை தான் நடக்கணும்னு பிடிச்சவன் கூட ஓடி போன ஓடுகாலி. அவ இப்ப எப்படி இருக்கான்னு பாத்தியா? ஆனா குடும்ப மானம் மறுவாதன்னு கட்டுப்பாடோட இருந்த எனக்கு இந்த ஓடுகாலி பண்ண வேலையால என்ன கிடைச்சதுன்னு தெரியுமா? விதவன்ற பட்டம். ஏன் பூவையும் பொட்டையும் அழிச்சிட்டு இவ இப்ப எவ்வளவு சந்தோஷமா சுத்திட்டு இருக்கா. இவனுங்களும் எல்லாத்தையும் மறந்துட்டு இவள தலை மேல தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்கானுங்க. இப்போ இவ பொண்ணு கல்யாணத்துக்கு வேற எல்லாரும் ரெடி ஆகுறாங்க. அதுவும் நம்ம சரவணன் கூட. ச்சே, கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லாதவங்க. மனசுக்கு பிடிச்ச ஆம்பளை கூட வாழ முடியாம போச்சுன்னா அது எவ்வளவு பெரிய வலின்னு எனக்கு தெரியும் அரசி. நான் அதை அனுபவிச்சிட்டு இருக்கேன். ஆனா அந்த வலியை நான் உன்னை அனுபவிக்க விட மாட்டேன்.
மா, என்னம்மா நான் அப்படி சொல்லலம்மா.
நீ அப்படிதாண்டி சொல்லிருக்க.
ராணிக்கா, என்னக்கா இங்க நிக்கிய?
சும்மாதான் அப்படியே கோயிலுக்கு வந்தோம்.
சரி வாங்கக்கா, பூசை இருக்கு, உள்ள போலாம் வாங்க.
இல்ல நீ போ, நான் வரேன்.
என்னக்கா நீங்க இல்லாம எப்படிக்கா? வாக்கா வாக்கா வாங்கக்கா. அரசி நீயும் வா.
சதமானம் பவதி சதாயுத் புருஷத் சதேந்திரியாயுட்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. வாங்கம்மா, யார் பேருக்கு அர்ச்சனை?
பிரியாங்கிற பேருக்கு பண்ணணும் சாமி.
ஓ அப்படியா?
ஆமா, மக நட்சத்திரம், சிம்ம ராசி.
பிரியா, என்ன நட்சத்திரம்? பிரியா நாமதேயஸ்ய மக நட்சத்திராணாம் சிம்மராசியாம் ஜாதஸ்ய சக குடும்பாணாம் க்ஷேமஸ்தைரிய வீரிய வித்யபல ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம். ஓம் தேவ்யை நமஹ. ஓம் துர்காயை நமஹ. ஓம் திரிபுவனேஸ்வர்யை நமஹ. ஓம் யசோதா கர்ப்பசம்பூதாயை நமஹ. ஓம் நாராயண வரப்பிரியாயை நமஹ. ஓம் மங்கல்யாயை நமஹ. ஓம் குலவர்தின்யை நமஹ. ஓம் அசுரக்ஷயங்கர்யை நமஹ. ஓம் ஆகாசகாமின்யை நமஹ. ஓம் வாசுதேவ பத்ன்யை நமஹ. ஓம் திவ்யாம்பரதராயை நமஹ. ஓம் கட்ககேடதாரிண்யை நமஹ. ஓம் சிவாயை நமஹ. ஓம் பாபதாரிண்யை நமஹ. ஓம் வரதாயை நமஹ. ஓம் கிருஷ்ணாயை நமஹ. ஓம் குமார்யை நமஹ. ஓம் பிரம்மச்சாரிண்யை நமஹ. ஓம் சதுர்புஜாயை நமஹ. ஓம் சதுர்வக்த்ராயை நமஹ. ஓம் கிருஷ்ணாயை நமஹ. ஸ்ரீ துர்கா அஷ்டோத்திர சதநாமாவளி சமாப்தம். கற்பூர நிராஞ்சனம் சமர்ப்பயாமி. சீர்வசஸ்வ மாயுஷ்ய மாரோக்ய மாவிதா சோபமானம் மகீயதே. தானியம் தனம் பசும் பகபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹ. சதமானம் பவதி சதாயுத் புருஷத் சதேந்திரியாயுட்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. தீர்காயுஷ்மான் பவ. சர்வாபிஷசித்திரஸ்து. சகலைஸ்வர்ய அபிவிருத்திரஸ்து. மனோரஞ்சிதாபல சித்திரஸ்து. ஓம்.
சாமி, தட்டை அக்காட்ட கொடுத்துருங்க.
இல்ல இருக்கட்டும்.
வாங்கிக்கங்கக்கா, நீங்க இருக்கும்போது நான் எப்படிக்கா வாங்க முடியும்? நீங்க அவங்ககிட்டயே கொடுங்க ஐயரே.
இந்தாங்கம்மா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு மூணு வாரம் தொடர்ந்து சாமி சன்னதியில் வச்சு பூஜை பண்ண பிரசாதம் இதும்மா. தைரியமா இருங்கோ. இனிமே இந்த கல்யாணத்துல யார் நினைச்சாலும் எந்த பிரச்சனையும் பண்ண முடியாதும்மா. சரியா?
என்ன இது?
அக்கா, மாலையும் தட்டையும் வீட்ல பூஜை ரூம்ல வச்சுக்கோங்கக்கா.
ம்
பிரசாதம் ரொம்ப நாளா பூஜை பண்ணது, கண்டிப்பா எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ஆ ம்
சரிக்கா, பக்கத்துல இன்னொரு பூஜை இருக்கு, நாங்க அங்க போகணும். ஆ, மாலையை வீட்ல இருக்கிற சாமிக்கு போட்டிருக்கா, பிரசாதத்தை வீட்ல எல்லாருக்கும் கொடுத்துரு.
ம்
வரேன் வரேன் அரசி.
ம்,
வா ஆண்டாளு.
ஆ. கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தா கல்யாணம் நிக்க கூடாதுன்னு மூணு வாரம் பூஜை பண்ணி அதை என் கையிலேயே கொடுத்து ஏன் வீட்டு பூஜை ரூம்லயே வைக்க சொல்லி கொடுத்துட்டு போறான்னா என்ன திமிரு இருக்கும் அவளுக்கு? வாடி,
எங்கம்மா இந்த மாலையை என்ன பண்ண போற?
பூஜை ரூம்ல வைக்க சொன்னாங்கல்ல, வச்சிருவோம். போ.
புடிடி,
ம், என்னம்மா பண்ண போற?
அத போட்டு வாடி. வா.
ஏங்கா, அந்த அக்கா பேசுறத பார்த்தா எல்லாத்தையும் மறந்துட்டாங்க போல இருக்கு.
ம், ஆமாண்டி, நானும் அதைத்தான் நினைச்சுக்கிட்டே வந்தேன். முன்னெல்லாம் மூஞ்சி கொடுத்து கூட பேசவே மாட்டாங்க.
ஆமாக்கா, நானும் அதை பார்த்திருக்கேன்.
ஆனா இப்போ சிரிச்சு பேசுறாங்க, கூப்பிட்டா கூட வாராக.
அவ்வளோ ஏங்கா, பூஜை பிரசாதத்தை கூட கொடுத்தா வாங்கிக்கிறாங்களே.
ஆமாண்டி, நான் கூட எதிர்பார்க்கவே இல்ல. சரி, கோவில்ல வச்சு கொடுத்தோம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் தான் கொடுத்தேன்.
அததான் நானும் யோசிச்சேன். அவங்க கையில பூ கொடுக்க சொல்றீங்களேன்னு நானும் யோசிச்சேன்.
எனக்கும் லேசா பயம் இருந்துச்சு. இருந்தாலும் இப்படி ஏதாச்சும் பண்ணாதான் அவங்க மனசும் எப்படி இருக்குன்னு தெரியும்.
ம்,
நாமளாவே ஒண்ணு நினைச்சுக்கிட்டு அதுவா இருக்கும்னு நம்பிக்கிட்டு இருக்க கூடாதுல்ல.
அதுவும் சரிதான்க்கா.
வாங்க மாட்டாங்கன்னு பார்த்தா தட்டை வாங்கிட்டாக. எனக்கு ஒரே சந்தோஷமா போயிருச்சு. அப்பாடா, நாம நினைச்ச மாதிரி இல்ல, அவங்க எல்லாத்தையும் மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்,
நமக்கும் அது புரிஞ்சிருச்சு.
மறந்து தானே ஆகணும். இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் அதே புடிச்சிட்டு இருக்க முடியும்?
சும்மாவா சொன்னாக, ஒரு கல்யாணம் பண்ணாக்கா சேராத சொந்தமெல்லாம் கூட சேரும்னு?
ஆனா அந்த பொண்ணுதான் கொஞ்சம் மூஞ்சி சிடு சிடுன்னு வச்சிட்டு இருந்தா.
யாரு அரசியவா சொல்லுத?
ஆ, அவளேதான்.
நீ என்ன சொல்லுத? நான் அவளை பார்க்கவே இல்லையே.
ஆம், நானே லைட்டா தான் அவளை பார்த்தேன்க்கா. ஆனா அவ முகத்துல சிரிப்பே இல்ல.
சேச்சே, வேற ஏதாச்சும் பிரச்சனையா கூட இருக்கலாம்ல.
ம்ஹும்.
அவளை விடு, எனக்கு அக்கா தட்டை வாங்கிட்டதே போதும்னு இருந்துச்சு. எத்தனை வருஷம் ஆச்சு இந்த கல்யாணம் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிட்ட மாதிரியே இவங்க மனசெல்லாம் மாறணும்னு நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன். கடவுள் கண்ணை திறந்துட்டாரு.
இனிமே எங்களெல்லாம் கண்டுக்க மாட்டீங்கல்ல? அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துகிட்டு ஒரே சென்டிமெண்ட் சீனு தான் இனிமே.
என்ன ஆண்டாள் இப்படி சொல்லுத?
ஏ, கண்டுக்க மாட்டேன்னு சொல்லும் போதுதான் எனக்கே ஞாபகத்துக்கு வருது, ஐயருக்கு தட்சணை கூட கொடுக்காம வந்துட்டேன் பாரேன்.
ஐயோ ஆமாக்கா, உங்க அக்கா தட்டு வாங்கின சந்தோஷத்துல தட்டு கொடுத்த ஐயரை மறந்துட்டீங்களா?
ம், ஆமா, சரி வா போய் குடுத்துட்டு வந்துருவோம்.
ம். அக்கா, என்னக்கா இது?
என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருடி. புள்ள கல்யாணத்துக்காக வேண்டி வச்சிருந்த மாலடி இது. அத போய் குப்பை தொட்டில போட்டுட்டு போயிருக்காங்க. மூணு வாரம் சன்னதியில வச்சது குப்பை தொட்டில போடுறதுக்காக அதை நம்ம கொடுக்க சொன்னோம். அவங்களுக்கு வாங்க விருப்பம் இல்லைன்னா அங்கேயே சொல்லிருக்கலாம்ல. அங்க சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டு இப்ப அப்படி குப்பை தொட்டில போட்டிருக்காங்களே.
சரி விடுங்கக்கா.
அது எப்படி ஆண்டாளு, எப்படி விட முடியும்? ஐயோ, இது குப்பை தொட்டில கிடக்கிறத நினைச்சா எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுடி. பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கணும்னு தானே இப்படி எல்லாத்தையும் நம்ம பண்றோம். அத போய் இப்படி குப்பை தொட்டில போட அவங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு ஆண்டாளு? அவங்க இன்னும் எதையும் மறக்கல ஆண்டாளு, எதையுமே மறக்கல. நாம தான் அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டாங்கன்னு பைத்தியக்காரத்தனமா நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க எதையுமே மறக்கல.
இன்னும் அதே கோவத்தோட, அதே பகையோட, அதே வெறியோட தான் இருக்காங்க. ஆனா அத பிள்ளைங்க விஷயத்துல காட்டுவாங்கன்னு, அதுவும் இப்படி காட்டுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்ல. ஆண்டாளு, அவங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல போல இருக்கு.
ஐயோ, அப்படியெல்லாம் இருக்காதுக்கா.
இல்ல ஆண்டாளு, இல்லனா அவங்க இந்த கல்யாணம் நிக்க கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு பூசை போட்டத இப்படி குப்பையில கொண்டு வந்து போடுவாங்களா? அவங்க இவ்வளவு வெறுப்ப மனசுல வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டு பொண்ணு அங்க அனுப்ப போறோமா? இந்த கோவத்தெல்லாம் அவங்க அவ மேல காட்டிட்டாங்கன்னா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காதுக்கா, சொன்ன கேளுங்க.
ஐயோ, அவங்கள பத்தி உனக்கு தெரியாத ஆண்டாளு. அவங்களுக்கு வெறுப்பு வந்துருச்சுன்னா நம்மள அப்படி படுத்தி எடுத்துருவாங்க. ஏண்டா உசுரோட இருக்கிறோன்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு பண்ணிருவாங்க. இந்த கல்யாணத்துல எல்லா பிரச்சனையும் தீந்துரும்னு நினைச்சேன். ஆனா இப்ப இந்த கல்யாணமே என் பொண்ணு வாழ்க்கைய நாசம் பண்ணிடும் போல இருக்கு. என் பொண்ணு அங்க போய் என்ன கஷ்டப்பட போறாளோ தெரியல. ஆண்டவா, என் பொண்ணு வாழ்க்கையாச்சும் நல்லபடியா அமைச்சு கொடுப்பா.
அக்கா.